பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சூரியன் மறைந்து விட்டால் அசுர சக்திகளுக்கு ஆற்றல் பெருகும். அவன் தன் மாய சக்தியை பயன்படுத்தினால் ஆகாயத்தில் நின்று சண்டையிடுவான். வெற்றி அவனுக்குத்தான். தாம் விரைந்து இதில் முடிவெடுக்க வேண்டும். இல்லையெனில் விபரீதமாகும். லக்ஷ்மணருக்கு உதவிக்காக தாம் செல்ல வேண்டும்.
நான் விடும் அஸ்திரம் அனைத்தையும் தாக்கி அழிக்கிறாயா?
அண்ணா, தாம் நேருக்கு நேர் வந்ததும் அவன் பயந்து ஓடிவிட்டான்.
இல்லை லக்ஷ்மணா, இந்திரஜித்தன் என்ற பேர் அவனுக்கு. அவனுடைய சக்தியில் அவனுக்குள்ள பெருமைதான் மன்னர் விபீஷணரை பார்த்தவுடன் தற்பெருமை தலைதூக்கி மேலே சென்று விட்டான். தந்திரத்தை அவன் முன்வைத்து தாக்க நினைக்கிறான்.
அதிசயிக்காதீர்கள் லக்ஷ்மணரே. கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து நின்று போராடுவதில் அவனுக்கு ஈடு இல்லை. எச்சரிக்கையோடு இருங்கள்.
வீரம் நிகழ்த்திய போரிலே வஞ்சகம் நுழைந்தது பாரிலே. நாகபாசமே வானிலே பட்டது லக்ஷ்மணன் நெற்றியிலே.
மாவீர ஜாம்பவானே, ஏன் இந்த நிலை? ஸ்ரீராம பிரபு, லக்ஷ்மணர் இப்படியானதே, இனி என்னாவது?
பிரபு, பிரபுவுக்கே இப்படியா?
நம்ப முடியவில்லையே இந்த விபரீதம். என்ன ஆயிற்று ஸ்ரீராமருக்கு?
விபீஷணரே, தாம் சொன்னது உண்மைதான். அந்தரத்திலிருந்து தந்திர யுத்தம் செய்திருக்கிறான். அதன் விளைவு.
இளவரசர் இந்திரஜித்துக்கு இளவரசர் இந்திரஜித்துக்கு இளவரசர் இந்திரஜித்துக்கு இளவரசர் இந்திரஜித்துக்கு இளவரசர் இந்திரஜித்துக்கு. நான் யார் என்பதை இன்று யுத்த களம் பார்த்து விட்டது. இந்திரஜித்தனுக்கு எதிர்ப்பு யார் இங்கே? நாளைய வெற்றியும் நமதே.
போரில் தந்திரம் வென்று விடுமா? பொய்யரின் சூழ்ச்சி ஓங்கி விடுமா? சத்தியம் கட்டுண்ட கதை என்ன? பூமி பொறுத்திடுமா? புனிதன் மயங்குவதா?
பூமியில் தீமையை போக்கிட வந்தவர் பூமியின் மீதே கிடந்திடலாமா? நாமம் சொன்னாலே காக்கும் பிரபு ரகுராமனுக்கே இந்த நிலை வரலாமா? கல்லை பெண்ணாக்கிய கல்யாண ராமன் கல்லாக மண் மீது கிடந்திடலாமா? வஞ்சக போர் முறை வெல்லுவதென்றால் வாய்மைக்கும் நேர்மைக்கும் வாழ்வேது இங்கே? யார் சொல்லுவார்? பதில் யார் சொல்லுவார்?
இளவரசர் இந்திரஜித்துக்கு, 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 இளவரசர் இந்திரஜித்துக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் இந்திரஜித். இந்திரஜித், இந்த லங்காதிபதி ராவணன் உன்னை வாழ்த்துகின்றான். மிகவும் சந்தோஷப்படுகிறேன் மகனே. உன்னை கண்டு நான் பெருமிதம் அடைகிறேன்.
வெற்றி எப்பொழுதும் தங்கள் பக்கம்தான் தந்தையே. எதிரிகள் சோகத்தால் மூழ்கி தவிக்கிறார்கள். ராமனும் லக்ஷ்மணனும் மூர்ச்சை அடைந்து இப்போது நாகபாஷாணத்தால் மயக்கத்தில் இருக்கிறார்கள்.
<laughs> சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான், அனுமான் எல்லோரும் ராம லட்சுமணனின் பிணத்தை தான் அயோத்திக்கு எடுத்துக் கொண்டு போவார்கள். <laughs> விபீஷ்ணன், கும்பகர்ணன், மாமா மால்யவான் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சொன்னார்களே, ராமன் சாதாரண மனிதன் அல்ல என்று. புருஷோத்தமன், அவினாஷ் என்றெல்லாம் அவர்களுக்கெல்லாம் நம் சக்தியை பற்றி ஒன்றும் தெரியாது. இந்திரஜித், நீ உன் தந்தையின் பெருமையை உயரச் செய்து விட்டாய் மகனே, உயரும்படி செய்து விட்டாய். சிரஞ்சீவியாயிரு. வெற்றி உன் பக்கம் எப்போதும் இருக்கும், நிச்சயம் இது.
இல்லை யுவராஜா அங்கதனே, இதற்கு மாற்று சக்தி ஏதும் இல்லை. நாகபாஷாணத்தின் சக்தி பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாது. அதை மற்ற சாதாரண அஸ்திரத்தைப் போல் நினைக்காதே. இதை யாராலும் சுலபமாக விலக்க முடியாது. நாகபாஷாணம் சக்தி அனைத்தையும் குடித்துவிட்டு உயிர் போன பிறகே விலகி போகும். எனக்கு என்ன பயம் என்றால், ஏதாவது இவர்களுக்கு ஆகிவிட்டால்.
வேண்டாம் விபீஷணரே, அப்படி சொல்லாதீர்கள். ஸ்ரீராமர் இல்லாமல் நாம் அனைவரும் உயிரற்றவராகி விடுவோம்.
விபீஷணன் சரியாக சொல்கிறார் அங்கதா. இந்த அஸ்திரத்தை பிரம்மா அபூர்வ யாகம் செய்து பெற்றிருக்கிறார். இது பகவான் மகாகாலன் மகாதேவன் அவசியம் ஏற்பட்டால் சம்ஹாரம் செய்வதற்காக பிரம்மாவிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அதை மேகநாதன் தீவிர தவம் செய்து சிவனிடமிருந்து இதை பெற்றுக்கொண்டான்.
இந்திரஜித், நீ என்ன காரியம் செய்து விட்டாய்? ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் மீது இதை பிரயோகம் செய்வதற்கு பதிலாக என் உயிரை எடுத்துக் கொண்டிருக்கலாமே.